ஹாய் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறேன். நல்ல மனம் எது அப்படிங்கிறது தான். நம்மளோட மனசு தான் எல்லாமே, நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை வழி நடத்துது. இப்ப அதிகமா நம்ம எல்லாருமே எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னா நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்களை பத்தி தான். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தாட்ஸ். அதிகமா பாசிட்டிவா யோசிங்க அப்படிம்பாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சில சமயங்கள்ல நமக்கு நெகட்டிவான தாட்ஸ் வரும், அதை வந்து நம்ம சப்ரஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டாபிக் பத்தி உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான தகவல் தெரிஞ்சா அதை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஓகேவா? இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, மகாபாரதத்துல ஒரு தடவை துரோணாச்சாரியாரோட சீடர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சான், எது வந்து நல்ல மனசு அப்படின்னு. அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக, அதாவது அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நம்மளோட துரோணாச்சாரியர் என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, ஒரு போட்டி வந்து வைக்கிறாரு. யாருக்கு? வழக்கம் போல நம்மளோட துரியோதனனுக்கும் நம்மளுடைய யுதிஷ்டிரனுக்கும் வைக்கிறாரு. அது என்ன போட்டி, என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் உங்களோட இந்த பதிவுல நான் வந்து பகிர்ந்துக்க போறேன். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். இப்ப என்ன ஆகுதுன்னா, துரோணாச்சாரியார் என்ன பண்றாரு, முதல்ல துரியோதனனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, நீ என்ன பண்றனா, ஒரு நல்ல மனுஷனை வந்து எந்த திசையில இருந்தாவது கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஜஸ்ட் இதை மட்டும் தான் சொல்றாரு. அதாவது ஒரு நல்ல மனிதன் எங்க இருந்தாலும் எந்த திசையில இருந்தாலும் எனக்கு வந்து நீ கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்ன பண்றாரு, துரியோதனனும் ரொம்ப தூரம் போறாரு. கிராமத்து பக்கம்லாம் ரொம்ப தூரம் போய் அலைஞ்சு திரிஞ்சு திரும்பி வராரு. திரும்பி வந்து துரோணாச்சாரியர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, குருவே, நான் வந்து ரொம்ப தூரம் வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனா என் கண்ணுக்கு வந்து எந்த நல்லவங்களுமே தெரியல. எல்லாரோட மனசுமே வந்து தீய எண்ணங்களால நிரம்பி இருக்கு. மனிதர்கள் தீய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப துரியோதனன் வந்து போயிட்டாரு. இப்ப யுதிஷ்டிரனை வந்து கூப்பிடுறாரு. யுதிஷ்டிரன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, அதே மாதிரி வித்தியாசமா சொல்றாரு. நீ வந்து எல்லா திசையிலையும் போய் தேடி பார்த்து எனக்கு ஒரு கெட்ட மனிதனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு தீய மனிதனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரனும் ரொம்ப தூரம் போறாரு. காட்டுல வந்து அலைஞ்சு திரிஞ்சு பாக்குறாரு. எல்லா இடத்துலயுமே வந்து அவருக்கு அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. திரும்பவும் துரோணாச்சாரியிட்டே வந்துட்டாரு. குருவே, நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், ஆனா ஒரு தீய மனிதனை கூட என்னால பார்க்க முடியல. மனிதர்கள் எல்லாருமே சந்தோஷமாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாவும் நன்மைகள் நிறைய செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாராம். சரி நீயும் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய யுதிஷ்டிரனையும் அனுப்பிடுறாரு. இப்ப நம்மளுடைய துரோணாச்சாரியாரோட சீடர்களுக்கு சந்தேகம் வருது. என்ன குருவே, இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் துரியோதனன் சொன்னா ஒரு நல்ல மனுஷன் கூட இல்ல அப்படின்னு, இப்ப யுதிஷ்டிரன் என்ன சொல்றாருன்னா ஒரு கெட்ட மனுஷன் கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இது ரெண்டுல எது உண்மை அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப நம்மளுடைய துரோணாச்சாரியார் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் வந்து தராரு. அதாவது நம்மளுடைய மனசுதான் நம்மளுடைய எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. மனதில் உள்ள எண்ணமே நாம் சந்திக்கும் மனிதர்களிடமும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்மளுடைய யுதிஷ்டிரனோட மனம் வந்து நல்லதா இருக்கு. நம்மளோட உள்மனம் எப்படி இருக்குதோ அது போலதான் வெளி உலகத்துல நம்ம காணும் காட்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம மனசு நல்லதா இருந்து எல்லாரையுமே நல்லவங்களா பார்த்துச்சுன்னா அது நமக்கு எல்லாத்தையுமே நல்லவங்களாவே காட்டும். அதாவது நம்ம உள் மனசுல வந்து கெட்ட எண்ணங்கள் இருந்து நம்ம வெளி உலகத்துல வந்து பாக்குற எல்லாமே வந்து நமக்கு கெட்டதாக தான் தெரியும். அதாவது நம்மளுடைய மனசுதான் எல்லாமே அப்படிங்கிறத சொல்லி அவர் வந்து முடிச்சு வைக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எது நல்ல மனம்? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனசுல வந்து பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இப்ப நமக்கு அதிகமா வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்மளால யாரையுமே அதிகமா நம்ப முடிய மாட்டேங்குது இல்லையா? ஸோ எப்படி வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே நல்லவங்களா பாக்குறது அப்படிங்கிறது எனக்குமே வந்து ஒரு வித்தியாசமான கேள்வியா தான் இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க. அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.